வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் இலவச மாந்திரீக பயிற்சின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து 4 பாடங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலவச மாந்திரீக பயிற்சியில் மந்திரத்தங்களை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். சில விதிமுறைகளை உங்களுக்கு சொல்லாமல் நிறைய நேரம் ஆனதுனால சொல்ல முடியாத நிலையில் இருந்தது. அதாவது கேட்டிங்கன்னாக்கா மாந்திரீகத்தை செய்கிறது வந்து எந்த இடத்துல வைக்கணும், எந்த இடத்துல வச்சாக்கா அந்த மாந்திரீகம் வந்து பலிதமாகும். இப்போ வசியம் செய்கிறோம், வசியம் செய்தோம்னா எந்த இடத்துல வைக்கணும், மோகனம் செய்தால் மோகனம் செய்கிறது எந்த இடத்துல வைக்கணுன்ற சில விதிமுறைகள் இருக்குது. அது அதிகமான நேரம் ஆன காரணத்தினால உங்களுக்கு அது என்னால் சொல்ல முடியல. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை நான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்து கேட்டு நீங்கள் கரெக்டாக செய்துக்குங்க. சரிங்க. இந்த மாந்திரிகன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா இப்போது வசியம் செய்யணும். வசியம் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா நமசிவாயா என்ற மந்திரத்தை வந்து நான்காக அதாவது கேட்டாக்கா ஐந்தாக பிரிக்கும் போது உங்களுக்கு வந்து கேட்டிங்கன்னா வசியம், அதுக்கப்புறம் மோகனம், ஸ்தம்பனம் இதெல்லாம் போகுது. அது இல்லாமல் கருவுரு மாந்திரிகம் தனியாக இருக்குது. அந்த வகையில் வந்து தனியாக போட்டு காட்டுறேன். இதை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு நான் போட்டுருக்கிறது தான். கொஞ்சம் விளக்கமாகவே நான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? இப்போ வந்து கேட்டிங்கன்னாக்கா தம்பனத்துக்கு வந்து நமசிவாயான்ற எழுத்தை வந்து நம்ம எழுதிடுறோம். எழுதிட்டோம்னாக்கா அதை ஆலப்பலகையில் உக்காந்து நீங்கள் உக்காந்து மணி மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கணும். அந்த மந்திரத்தை, அதை நமசிவாயா என்ற மந்திரத்தை வந்து ஆலப்பலகையில் வந்து நீங்கள் ஒரு மனம் மாதிரி செய்து அந்த மனையில் உக்காந்து நீங்கள் உக்காந்து அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லி நீங்கள் அதை சித்தி பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா சிவாய நம என்ற எழுத்தை பார்த்தீங்கன்னாக்கா மாரணத்துக்கு வந்து இது யூஸ் ஆகுது. சிவாய நமன்றது அந்த சிவாய நமன்ற எழுத்தை வந்து நீங்கள் நான்காவது பீஜத்தை நீங்கள் மாற்றி போடும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான பொருள் அர்த்தம் உங்களுக்கு புரியறதுக்கு ஆரம்பிச்சுன்னா அதை நான் உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். இப்போது அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா என மசிவா வசியத்துக்கு வந்து அதாவது கேட்டீங்கன்னா ய ந ம சிவா அப்படின்ற எழுத்தை வந்து வசியத்துக்கு நம்ம செய்யலாம். இந்த வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாரணத்துக்கு வந்து அத்திப்பலகைகள் தான் உக்காந்து அந்த மந்திரத்தை சொல்லணும். அது மாரணத்துக்கு சொல்ல மறந்துட்டேன். அதே மாதிரி என்னக்கா ய ந ம சி வா அப்படின்ற எழுத்தை வந்து வசியத்துக்கு பிரயோகம் பண்ணலாம். தகட்டை பொறுத்த வரைக்கும் காரிய தகட்டில் வந்து நீங்கள் அந்த வந்து எழுதி நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் பிரயோகம் பண்ணுறதுக்கு உட்கார வேண்டிய அந்த மனையாகப்பட்டது வந்து வில்வ பலகையில் செய்ய வேண்டியதாக இருக்கும். மசிவாயன மோகனத்துக்கு வந்து மசிவாயன என்ற எழுத்தை வந்து நீங்கள் இந்த 6 கோடு போட்டு குறுக்கால் 6 கோடு நேராக 6 கோடு போட்டு நமசிவாயா என்ற எழுத்தை நான் எழுதி வச்சிருக்கிறேன். அந்த நமச்சிவாயா என்ற எழுத்தை பொறுத்த வரைக்கும் தம்பனத்துக்கு நம்ம அது போடுறோம். ஸ்தம்பனத்துக்கு அதை போடும்போது வந்து அந்த எழுத்துக்களை மாற்றி நம்ம போடும்போது பாருங்கள், நமசிவாயா வய நமசி மசிவாயன என மாசி என மசிவா சிவாய நம கடைசியில் வந்து நிற்கிது பாருங்கள். இது வந்து தம்பனத்துக்காக வந்து பஞ்சாட்சர மாந்திரிகத்தில் மிகப்பெரிய ரகசியமான விஷயம்தான் இது. இது வந்து கேட்டிங்கன்னா இது கற்றுக்கிறது கஷ்டமான விஷயம். கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சுலபமாக இருக்கும். வைக்க வேண்டிய இடம், செய்ய வேண்டிய முறை, அது எல்லாமே சொல்லிடுறேன். இப்போ பொறுத்த வரைக்கும் நான் மோகனம் வரைக்கும் சொல்லியிருக்கேன், மசிவாயன வரைக்கும் சொல்லியிருக்கேன். இப்போ அடுத்தது சொல்கிறேன், வய நமசி உச்சாடனத்துக்கு இந்த விஷயத்தை நம்ம சொல்லலாம். அதை காட்டி வெள்ளி தகட்டில் வந்து இதை செய்து இந்த இதை எழுதி போட்டுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உச்சாடனன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து பலா பலகையில் வந்து இதை நீங்கள் வந்து மந்திரத்தை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கலாம். இந்த பலகையெல்லாம் இருந்தால் தான் அதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு எல்லாம் கிடையாது. இருக்கிற விதிமுறைகளை சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு 8 பலகைகளை வந்து நீங்கள் மனசு ஏற்றணும் பெரிய விஷயம் இல்லை. என்கிட்ட எல்லா மனையும் இருக்குது. ஒவ்வொரு மனையில் உட்காந்து செய்து செய்து செய்தெல்லாம் வச்சுருக்கிறேன் நான். உங்களுக்கு வந்து நீங்களே செஞ்சுக்குங்க. இந்த பலகையெல்லாம் போய் கேட்டிங்கன்னா நம்ம ஆச்சரியக்கிட்ட கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. இல்லைனாக்கா ஏதாச்சும் நீங்கள் தர்பப்புல் ஆசனத்தில் உக்காருங்க, இல்லைனா பச்சை ஓலையில் அந்த ஈச்சம்பாயில் கூட உக்காந்து நீங்கள் செய்யலாம். ஒன்றும் தப்பே கிடையாது. அந்த காலத்தில் புளித்தோல்லாம் செஞ்சாங்களாம், இப்போல்லாம் புளித்தோலை செய்ய முடியாது. சரிங்களா? அதனால் இது மாதிரி பார்த்து செஞ்சுங்க. வேதனத்துக்கு நயாவசிமா, நயாவசிமா என்ற எழுத்தை வந்து நான்காவது பீஜத்தை மாற்றி போடும்போது என்ன எழுத்து வருன்றதை உங்களுக்கு நான் மூலமாக சொல்கிறேன். சரிங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கங்க. இது இப்போ சொல்லிடுறேன் நான். இதுக்காக வந்து ரொம்ப டைமிங்கெல்லாம் எடுக்கக்கூடாது. ஆகிற வேலை ஆச்சுன்னு சொல்லிட்டு அது ஒரேடியாக போட்டு முடிச்சிடணும். சரிங்களா? சரிங்க. இது பார்த்து நயாவசியமான்றது வந்து பேதனத்துக்கு இரும்பு தகுட்டால் உக்காந்து சொல்ல வேண்டியது. தில்லை பலகையால் வந்து நீங்கள் மனம் செய்து அந்த மனம் மேலே உக்காந்துக்கலாம். இல்லைன்னா தில்லை பலகையில் வந்து இந்த சக்கரத்தை போட்டு அந்த எழுத்தை எழுதி நீங்கள் வந்து வேதனத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். தகுட்டால் எழுதி பிரயோகம் பண்ணலாம். யவ நசி யவ சி ந மா வித்வேஷனத்துக்கு இந்த மந்திரம் யவ சி நம என்றதை எழுத்த ருத்ர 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 தோலை அதை கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் எட்டி பலகையில் மட்டும் நீங்கள் இதை நீங்கள் செய்தாவே போதுமானது. உக்காந்துக்கிட்டு எட்டி பலகைகளெல்லாம் கிடைக்கிறது கஷ்டமான விஷயம். எட்டி குச்சாத ஒன்று வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். சரிங்களா? நய நசி வா நசி யவ மா நசிவயமான்னு போட்டுருக்காங்க. நசி யவமான்னு ஆக்ரோஷணத்துக்கு இது விஷயத்தை நீங்கள் இது பண்ணலாம். தேவதாரு பலகையில் தான் அந்த மனையை செய்து நீங்கள் யூஸ் பண்ணணும். சரிங்க. வசியத்துக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அஷ்ட கர்மம்னு சொல்லக்கூடிய திக்கு, அது கேட்டிங்கன்னாக்கா எந்த வசியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு முகமாக உக்காந்து சொல்லணும். மோகனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மோகனத்துக்கு வந்து மோகனத்துக்கும் கிழக்கு முகமாக தான் சொல்லுவோம். ஆக்ரோஷணத்துக்கு தென்கிழக்கு முகமாக உக்காந்து நீங்கள் மந்திரத்தை சொல்ல வேண்டியது. தம்பனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா தென்மேற்கு மூலையில் உக்காந்து நீங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கும். உச்சாடனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கே உக்காந்து நீங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கும் அந்த மந்திரத்துங்களவை. வித்வேஷனத்துக்கு வந்து வடமேற்கே சொன்னால் போதுமானது.
வேதனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கே சொன்னாவே போதுமானது. மாரணத்துக்கு வந்து வடகிழக்கே சொன்னாவே போதுமானது. ஈசானியர், அதாவது ஈசானியத்தில் வந்து குபேரன் அந்த மூலையில் தான் நீங்கள் உட்கார வேண்டியதாக இருக்கும். வாயுன்னு சொல்லக்கூடிய வடமேற்கு மூலையில் உட்கார வேண்டியதாக இருக்கும். வருணன் என்று சொல்லக்கூடிய மேற்கு பக்கத்தில் நீங்கள் உட்கார வேண்டியதாக இருக்கும். தென்மேற்கு என்ற நிறுத்திவி அந்த மூலையில் உட்காரணும். தெற்கென்ற யமன் மூலையில் நீங்கள் உட்காந்து செய்ய வேண்டியதாக இருக்கும். தென்கிழக்கே அக்னி மூலையில் உட்காந்து செய்ய வேண்டியதாக மந்திரத்தை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ண வேண்டியதாக இருக்கும். கிழக்கே இந்திரன் மூலையில் உட்காந்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து சில விதிமுறைகள் இருக்கும். கிழக்கு அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா திக்கு, அந்த திக்குங்களை இந்த திக்குங்களை உட்காந்து நீங்கள் மந்திரத்துங்களை சொல்லி பிரயோகம் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது நடக்கிறதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதை செஞ்சுக்கோங்க. சரிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது எங்கே வைக்கணுன்றது வந்து சில விஷயங்கள் இருக்குது. வசியம் செய்தீங்களா பசும்பாலில் தான் வந்து போட்டு தரணும். வசியம் வந்து ஒருத்தருக்கு தாய் இந்த மாதிரி 6 கோணம் போடுறீங்க. 6 கோணத்தை போட்டு அந்த 6 கோணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து வசியம் என்ற அந்த எழுத்துக்களை நீங்கள் போடும்போது வந்து சரி, அந்த வசிய எழுத்தை போட்டிங்கன்னாக்கா அது எங்கே வைக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா பசும் பாலில் தான் போட்டு வைக்கணும். எத்தனை நாள் போட்டு வைக்கணும் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா ஒரு மண்டலம் 48 நாள் சொல்லுது. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா 9 கிரகம் 12 ராசி 27 நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய 27 நாட்கள் வந்து பசும்பாலில் போட்டு வச்சா வசியம் கரெக்டாக ஆகும். ஒரே ஒரு பசும்பாலில் 27 நாளும் போடணுன்றதெல்லாம் கிடையாது. பசும்பாலை மாற்றி மாற்றி நீங்கள் போட்டாவே கரெக்டாக வந்துடும். சரிங்களா? அந்த மாதிரி பார்த்து நீங்கள் செய்ய சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா மோகனத்துக்கு வந்து வண்ணான் வெள்ளாவி, அதான் கேட்டிங்களா துணி துவைக்கிறாங்க, வேக வைக்கிறாங்க பார்த்தீங்களா, வண்ணாருங்க அந்த காலத்தில் இருந்தது. இப்போ இருந்தாக்கா நீங்கள் அதில் போடுங்க. அதான் கேட்டிங்கன்னாக்கா மோகனத்துக்கு வண்ணான் வெள்ளாவியில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னாக்கா அது எழுதி அதை தகுடாக எழுதி அதில் மந்திரத்துங்களை பிரயோகம் எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மந்திரத்தை பிரயோகம் பண்ணிவிட்டு அதை கொண்டு போயிட்டு வண்ணான் வெள்ளாவியில் தான் நீங்கள் வைக்க வேண்டியதாக இருக்கும். ஆக்ரோஷனம் வண்ணான் வெள்ளாவி அடுப்புங்கிறது தான் வந்து கேட்டிங்கன்னா மோகனத்துக்கு. ஆக்ரோஷத்துக்கு யாகசாலை, அதான் கேட்டிங்கன்னா யாகம் பண்ணுறாங்க இல்லையா, நெருப்பு யாகசாலையில் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தேவதேவதைகளுக்கும் வந்து போட்ட மாதிரி என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னாக்கா எல்லாமே செய்து அந்த 108 மூலிகையை வச்சு யாகம் வளர்க்குவாங்க. அந்த யாகசாலையில் தான் வந்து ஆக்ரோஷனத்துக்கு வைக்க சொல்லியிருக்கிறாங்க. தம்பனத்துக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா தம்பனத்துக்கு வந்து துவைக்கும் கல்லின் அதை மண்ணான் துவைக்கும் கல்லு கீழே வந்து தம்பனத்தை வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த தம்பனத்தை அங்கே வச்சுக்கோங்க. உச்சாடனத்துக்கு வந்து காளி அல்லது துர்க்கை அப்படின்னு கேட்டால் பிடாரி அப்படின்னு கேட்டால் காட்டேரி, இந்த மாதிரி கோயிலுங்களை போய் அந்த கோயிலுக்கு வந்து படிக்க கீழேயோ அப்படி எப்படிங்க ஒரு கோயிலுக்குள்ளே போய் படி கீழே வைக்கிறதுன்னு கேட்டாக்கா படியை விட கொஞ்சம் ஆளுங்க வந்து மிதிக்கிற மாதிரி. அப்படியும் இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த ரோட்டு ஓரத்துங்களை வந்து வண்டிங்க வந்து பிரேக் அடிச்சு திருப்புறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல பள்ளம் நோண்டி புதைச்சாங்களா அது மிதிக்க மிதிக்க. அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா இவர் இருக்கிறார் பாருங்க, நம்ம தச்சான் இருக்கிறான் பார்த்தீங்கன்னா, தச்சானுடைய அந்த உளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த உளிக்கு மேலே ஒரு புடி ஒன்று போடுவாங்க. அந்த புடிக்கு கீழே அந்த தகடு எடுத்துருவாங்க. அடிக்க அடிக்க அந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்காக அது சொல்லுவாங்க. அவன் உச்சாடனத்துக்கு அந்த சரிங்க. வித்வேஷனத்துக்கு சுடுகாடு தான் வித்வேஷனத்துக்கு. அது கேட்டிங்கனாக்கா சுடுகாட்டில் போயிட்டு நீங்கள் அதை வந்து பிரயோகம் பண்ணலாம் தாராளமாக, அது செய்யுங்க. வேதனத்துக்கு வந்தாக்கா பிரேத வேகம் அந்த இடத்துல போனோம். வேதனத்துக்கு வந்து போனோம் வேகுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து வேதனத்துக்கு உண்டான வழியை போய் அங்கே செய்துக்குங்க. அடுத்தது மாரணத்துக்கு வந்து பிரேத வேகம், அதாவது அது கூட அங்கே வேகிறதுல தான், தணலில் தான் வச்சு வைக்க வேண்டியதாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க. அதை செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது சரியாக வந்துடும். அதை விட பீஜம் என்று சொல்லக்கூடிய எழுத்துக்களை கொஞ்சம் சொல்லிடுறேன். ஏன்னாக்கா பீஜம் இல்லாமல் வந்து நீங்கள் மந்திரத்தை சொல்ல முடியாது. பீஜன்றது லம் ரம் இம் உம் வம் பம் எம் சம், இதுதான் வந்து பீஜம். பீஜம் என்ற எழுத்தை பொறுத்த வரைக்கும் அந்த லம் என்ற எழுத்தை வந்து நா ஹம், ரெண்டாவது ரம் என்ற எழுத்து வந்து மா ஹிம், இ, அது மாதிரி இழுன்ற எழுத்தை பார்த்தீங்கன்னா மா ஹிம், அதை சி உம், அதுக்கப்புறம் உம்ன்ற எழுத்தை பொறுத்த வரைக்கும் வா எம். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா இந்த நமச்சிவாயம்ன்ற ஹம் ஹிம் உம் எம் ஓம் இந்த இதுதான் வரும். இது வந்து பஞ்சாட்சர உயிர் எழுத்துக்கள் தான் இது, புரியுதுங்களா? இந்த பீஜ லம் ரம் இம் உம் வம் பம் எம் சம் என்ற எழுத்தை வந்து பீஜம். பீஜ கோஷம்னு ஒன்று இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா லம் வம் ரம் எம் ஹம் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும். நல்லா கேட்டுங்க. லம் ஐயும் வம் கிளியும் ரம் சவ்வும் எம் ரீயும் ஹம் ஸ்ரீயும். இதை வந்து ரொம்ப அழகாக வந்து ஒரு இதில் வந்து நான் எழுதி போட்டிருக்கேன். அது நீங்கள் சரியாக கவனிக்கல தேவை. அதை நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னாக்கா கேள்விகளை வந்து சார் இப்போ எப்படி சார் இதை எழுத்து திருப்பி போட முடியும் நம்மளால், அது திருப்பி போகிறதுனால வந்து எப்படி சார் நம்மளால் முடியும்னு நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. அதை வந்து உங்களுக்கு நான் அதை தெளிவாகவும் நான் சொல்லி காட்டுறேன். இப்போ பாருங்கள், நமச்சிவாயா என்ற எழுத்தை வந்து நம்ம எழுதிட்டோம். இதுதான் நமச்சிவாயா என்ற எழுத்து. இந்த நான்காவது பீஜத்தை நீங்கள் மாற்றி போடும்போது உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாக எல்லாம் வந்து சேர்ந்துடும். இந்த வான்ற எழுத்து இங்கே வந்திருக்கு, யான்ற எழுத்து இங்கே வந்திருக்கு, நான்ற எழுத்து இங்கே வந்திருக்கு, மான்ற எழுத்து இங்கே வந்திருக்குது, சி என்ற எழுத்து இங்கே வந்திருக்கு. நமச்சிவாயா வயநமசி மசிவாயன எனமசிவா சிவாய நம. இதுதான் இதனுடைய முழு விளக்கம். இதுக்கு வந்து நீங்கள் போட வேண்டிய எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான்ற எழுத்துக்கு, அதான் கேட்டிங்கன்னாக்கா நான்ற எழுத்துக்கு வந்து 9 அப்படின்னு சொல்லக்கூடிய எண் வரும் அதுக்குள்ளே, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா மான்ற எழுத்துக்கு வந்து 11ன்னு வரும். இதுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா ஆகாய வட்டம், பிறை கோணம், முக்கோணம், நாற்கோணம், அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா 6 கோணம் சொல்கிறாங்க இல்லையா, 5 வகையானதான். அந்த 5மே இதுலேயே வரும். வான்ற எழுத்துக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னாக்கா 6 கோணம் வரும். யான்ற எழுத்துக்கு பார்த்தீங்களானாக்கா ஆகாய வட்டம் வரும். சீன்ற எழுத்துக்கு பார்த்தீங்களா முக்கோணம் வரும். மான்ற எழுத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா பிறை கோணம் வரும். நான்ற எழுத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு எழுத்துக்குமே இந்த நமசிவாயான்ற எழுத்துக்களை வந்து பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையாக போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை வந்து எழுதுனீங்களானாக்கா குறைஞ்சி ஒரு 15 நாள் 20 நாள் வந்து உங்களுக்கு அதை பாடம் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் சரியாக வரும். சரிங்களா? இப்போது அந்த மான்ற எழுத்தை நம்ம போடுறோம்னு வச்சுக்கோங்க. மான்ற எழுத்தை போட்டிங்கன்னாக்கா அதில் ஆகாய வட்டம், அதுதான் ருத்ர, அதாவது கேட்டிங்கன்னா விஷ்ணு லட்சுமியினுடைய கோணம்ன்று சொல்லக்கூடிய மான்ற எழுத்தில் வரக்கூடியது தான் பிறை கோணம், விஷ்ணு லட்சுமி இது. அதுக்கப்புறம் ருத்ரமூர்த்தின்னு வரக்கூடியது தான் கேட்டிங்கன்னா முக்கோணம். வாழ்வு பகவான் மகேஸ்வரன் மகேஸ்வரின்னு வரக்கூடியது தான் 6 கோணம். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா பிரம்மனுடைய வட்டம்னு சொல்லக்கூடியதில் வர்றது தான் நாற்கோணம். நாற்கோணத்துக்கு உள்ள விந்து வேணும் வட்டம் கட்டி ஓம் என்ற எழுத்தை ஓம் என்ற பீஜத்தை அதனுள் சாட்டடா, அதை கொண்டு போய் அவள் அதாவது கேட்டிங்கனாக்கா அவங்க கழுத்தில் வந்து அதை கட்டிக்கிட்டாங்கன்னாக்கா பிரம்மனுக்கு உண்டான பிரச்சனைகளிலிருந்து நம்ம விடுபட்டு வரலாம். இதே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சொல்லுவாங்க. ஆகாய வட்டம் சதாசிவன் மனோன்மணி இவர்கள் வீடு என்று சொல்லக்கூடிய ஆகாய வட்டத்தில் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆகாயத்தில் வந்து யான்ற எழுத்து கண்டிப்பாக வரும். நீங்கள் அதை வந்து பொறுமையாக நீங்கள் தேடினா தான் கிடைக்கும். முதல்ல தேடி கண்டுபிடிச்சிடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எதை வேணாலும் செய்துக்கிட்டே போகலாம். சரிங்களா? அது கொஞ்சம் பாருங்கள், கரெக்டாக பார்த்து செஞ்சுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எழுத்துக்களை சொல்லிக்கிட்டு வரோம். மோகனத்துக்கு உண்டான பீஜத்தையும் சொல்கிறேன். இப்போ வந்து மோகனத்துக்கு தான் போட்டிருக்கிறோம் நம்ம. மோகனத்துக்கு உண்டான விஷயம் மசிவாயனன்னு போடுறோம்னு வச்சுக்கோங்க. மசிவாயன் போட்டாக்கா மூன்றாவது எழுத்தை விட்டுட்டு நாலாவது எழுத்தாக வரக்கூடியது வந்து என மசிவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோகனத்துக்கு போடுறோம். நான்காவது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னாக்கா இதுலேருந்து நான்காவது எழுத்து என என மசிவாயின்னு போட்டோம்னாக்கா சிவாய நமன் வரும். சிவாய நமன் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் அழிச்சிட்டு போட முடியாது. நான் வேணால் பக்கத்தில் உக்காந்து உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இது வந்து மோகனத்துக்கு உண்டான வழியை நான் காட்டி சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போது நமச்சிவாயான்னு சொல்லிடலாம், வசியமாவான்னு சொல்லலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து நம்ம எழுதுக்கு தம்பனத்துக்கு பார்த்தீங்கன்னா நமசிவாயன்னு போட்டிருக்கோம். இது தம்பன சக்கரம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ போடுறது மோகனத்துக்கு வந்து ஒவ்வொரு எழுத்தை மட்டும் போட்டு காட்டுறேன், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அந்த 6 கோணன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போது மசிவாயான்னு போடுறோம். எதுக்கு? மோகனத்துக்கு. ம சி வ ய ந இது போட்டாச்சுங்களா? மசிவாயனா. இப்போ பார்த்தீங்களா இந்த எழுத்தை வந்து எப்படி சார் போடுறது, அது ரொம்ப குழப்பமாக இருக்குன்னு நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. எப்படி சார் கேட்டீங்க? இந்த எழுத்தை வந்து என்ன பண்ணீங்கன்னாக்கா யா இங்கே பாருங்கள், யான்ற எழுத்து, இந்த எழுத்தை இங்கே போடுறோம். யா ந ம வ ஏ ந ம வா வரக்கூடாது, சி சி வா, எனம சிவா அப்படின்னு போட்டுட்டோம். அப்படி போட்டோன்னு என்ன பண்ணுறோம்னு கேட்டிங்கன்னாக்கா, இதிலிருந்து நீங்கள் நாலாவது எழுத்தை மாற்றி போடுறீங்க. நாலாவது எழுத்தை மாற்றி போடும்போது சிவாய நமன்ற எழுத்து வந்து உக்காந்துரும். சிவாய நமக்கு அப்புறம் நம சிவாயான்னு வரும். நம சிவாயத்துக்கு அப்புறம் வந்து வயா நமசின்னு சொல்லி வரும். இதுதான் இதனுடைய ரகசியம். இது ரகசியத்தை வந்து 1க்கு 10 முறை பாருங்கள். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக புரியறதுக்கு ஆரம்பிக்கும். இதே வந்து 200 பதிவுக்கு மேலே போயிடுச்சு. இந்த 200 பதிவுக்கு மேலே போயும் கூட உங்களுக்கு புரியலன்றது வந்து சில விஷயத்துங்களையும் சொல்லும்போது இன்னுமா இவங்களுக்கு புரியாதுன்ற அளவுக்கு மனசுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா வசியத்துக்கு நம்ம போடுறோம். வசியத்துக்கு எப்படி போடணும்னு கேட்டிங்கன்னாக்கா, யன மசிவா, அதை கேட்டிங்கன்னாக்கா ய ந ம சிவான்னு போட்டிருக்காங்க, போட்டிருக்கோம். நம்ம போடுறோம் பாருங்கள். ய ந ம சி வா, எனம சிவான்னு போடுறோமா, போட்டுட்டோமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நான்காவது பீஜத்தை நீங்கள் மாற்றி போடும்போது வந்து கரெக்டாக உங்களுக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். நான்காவது பீஜத்தை மாற்ற சிவாய நமனு வருது, நம சிவாயான்னு வருது, வயா நமசின்னு வருது, மசிவாயான்னு வந்துடும். கடைசியில் மசிவாயானா வந்துடும். மசிவாயனா நமக்கு வந்து அது மசிஞ்சு கிடக்கணுன்றதுக்காக தான் போடுறது தான் அது. இதே மாதிரி வந்து நீங்கள் கரெக்டாக இந்த நான்காவது எழுத்தை இங்கே மாற்றி போட்டுட்டு இதுலேருந்து போட்டிங்கன்னாவே கரெக்டாக வந்துடும். நீங்கள் செம்பு தக்கட்டில் எழுதுறதுக்காக கரெக்டாக சொல்கிறேன். அது எங்கெங்கே வைக்கணுன்ற தெளிவாகவும் சொல்லியிருக்கிறேன் நான். அதை பார்த்து கரெக்டாக செய்துக்குங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டியது வந்து மோகனத்தை பற்றி சொல்லியாச்சு, நம்ம வந்து கேட்டிங்கன்னா வசியத்தை பற்றி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு உச்சாடனத்தை பற்றி சொல்கிறேன், நீங்கள் கேட்டுங்க. உச்சாடனத்தை வந்து வயா நமசி, இதுதான் நம்ம போட வேண்டியது. இப்போது இங்கே பாருங்கள், வ ய ந ம சி போட்டுமா. இங்கே பாருங்கள், வ ய ந ம சி. இந்த நாலாவது எழுத்தை வந்து முதல் எழுத்தில் கட்டத்தில் இந்த மாதிரி கட்டத்தில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு போட்டு வய நம சி போட்டிங்களா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது கட்டத்துலேருந்து இந்த மான்ற எழுத்தை இங்கே போட்டுட்டு சீன்ற எழுத்தை ரெண்டாவது இடத்துல போட்டு இங்கே வ ய நான்ற மூன்று எழுத்து இங்கே போட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஆகுது, மசிவாயன உச்சாடனத்துக்கு வந்து மசிவாயனன்றது இரண்டாவது பீஜத்தில் வக்காரம். மூன்றாவதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனம சிவான்னு வரும். நான்காவது பார்த்தீங்கன்னா சிவாய நமன்னு வரும். ஐந்தாவது பார்த்தீங்கன்னாக்கா நம சிவாயா, லாஸ்ட்டு வர்றது நம சிவாயான்ற எழுத்து தான் வரும். இது வந்து உச்சாடனத்துக்காக போட்டிருக்கிறது. நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து இதெல்லாம் பேப்பர்லேயே எழுதி உங்களுக்கு நான் பதிவாக போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. அடுத்து வந்து தம்பனத்துக்கு போகிறது நம சிவாயா, இதுதான் இந்த எழுத்தை தான் நம்ம தம்பனத்துக்கு போட்டிருக்கோம். இதே நீங்கள் பார்த்து இதே நீங்கள் ஒரே ஒரு சக்கரை, அதாவது கேட்டிங்கன்னா ஒரு பானை சாதத்துக்கு ஒரு சாதமே போதுமானது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சரியாக போயிடும். அதை நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. இதை பார்த்து சேர்த்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வரத்துக்கு ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷத்துக்கு எழுத வேண்டிய எழுத்துக்கள் நசி ஏமாவாய், நசி ஏமாவான்னு தான் போட்டிருக்கிறோம் நம்ம. இங்கே பாருங்கள், நா சி ய மா வ நசிய மாவா போட்டிங்களா? அடுத்தது வந்து என்ன பண்ண, இந்த பீஜத்தை எப்படி மாற்றணும்னு கேட்டிங்கனாக்கா இந்த மாவான்ற எழுத்தை வந்து இங்கே வந்துடணும். மா வ ந சி ய அதை கேட்டிங்கனாக்கா இங்கே போட்டிங்கன்னா அடுத்தது என்ன வருது? மா மா வ ந சி ஏன்னு வருதுங்களா? அதுக்கப்புறம் சி ஏ மா வ நான்னு வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வ ய சி ஏ மா வருது. அதுக்கப்புறம் ய ம வ ந சி வருது. இந்த எழுத்துக்களை வந்து போட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு ஆக்ரேஷன் நல்லபடியாக வந்துடும், நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த இப்போ எழுத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நமசிவாயான்னு வந்துடும். நீங்கள் அந்த ஆக்ரோஷனத்தை நீ இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது வந்து செய்ய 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 பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து கண்ணு பூரிச்சு போகிற மாதிரி வந்து ஒரு அழகாக இருக்கும். பேதனத்துக்கு உண்டான வழியை நான் சொல்கிறேன். பேதனத்துக்கு எந்த மாதிரி எழுத்துக்களை பீஜத்துக்களை வந்து மாற்றி போடணுன்றது வந்து சொல்லிடுறேன் பாருங்கள். நயவசிமா ந ய வ சி மா நயவசிமான்னு போட்டு அது சி இங்கே பாருங்கள், சி மா நய வா இங்கே வந்து போகிறது வந்து இந்த சி மா ந ய வா இந்த எழுத்து இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யவ சீமானான்னு வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா யவ சீமானா மூன்றாவதாக வரக்கூடிய இந்த இடத்துல அது வரும். நான்காவது வர்றது பார்த்தீங்கன்னா மய வய சி மன யவ சீன்னு வரும். மன யவ சீன்னு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்தாவதாக வரக்கூடிய அந்த கட்டங்களில் வந்து வசி மானாயா வரும், வசி மயான வரும். இதுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா ஹாம் ஹாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான எழுத்துக்கள் ஐயும் வரும். அதுக்கப்புறம் ஓம் ஹம் இதெல்லாம் வரும். இந்த எழுத்துக்கள்லாம் வந்து உள்ளுக்குள்ளே சேர்க்க வேண்டிய உயிர் எழுத்துக்கள் நிறைய இருக்குது. இதுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பார்த்து நீங்கள் கரெக்டாக பார்த்து செய்து இதுக்கு உண்டான பலனை நீங்கள் அனுபவிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சரி இந்த வித்வேஷனத்துக்கு என்ன மாதிரி எழுத்துக்கள் வரும்? வித்வேஷனத்தை பார்த்தீங்கன்னாக்கா சொல்கிறேன் பாருங்கள். வித்வேசனத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு போட வேண்டியது வந்து இந்த கட்டத்தில் வந்து யா வ சி ந மா போட்டுமா? இந்த நான்காவது எழுத்தை வந்து நா போடணும். அதுக்கப்புறம் இந்த ஐந்தாவது எழுத்தை வந்து மான்ற எழுத்தை போடு. யான்ற எழுத்தை வந்து முன்னாடி போடு. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா யான்ற எழுத்தை முன்னாடி போட்டோன்னா வான்ற எழுத்தை வந்து பக்கத்தில் போட்டு சீன்ற எழுத்தை இங்கே போட்டேன்னாக்கா நம வய சீன்னு வருது. அதுக்கப்புறம் என்ன வசி நமயன்னு வருது. அதுக்கப்புறம் என்ன மய வசினா அப்படின்னு வருது. சீனா மய வா அப்படின்னு வருது. இது வந்து கேட்டிங்கன்னாக்கா வித்வேஷனத்துக்கு இந்த வேலையை நம்ம மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். நேற்று இதனுடைய மந்திரத்துங்களெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், அதை பார்த்து நீங்கள் செய்துக்குங்க கரெக்டாக, சரிங்களா? அடுத்ததாக வர்றது மாரணம். மாரணத்தை வந்து இந்த தகுட்டில் மட்டும் செய்யாது, ஏகப்பட்ட சிக்கல்களாக இருக்கிறதுனால மாரணத்தை பற்றி இப்போ போகிறதில்ல. ஏற்கனவே வந்து நிறைய போட்டுருவோம். இடுகாட்டு பூஜை, பாம்பு கொழுப்பு அதெல்லாம் போட்டு செஞ்சுருக்குறோம். அதுக்கே ஒருத்தர் கோபமாக வந்துச்சு, இதெல்லாம் இப்படி தான் செய்யணுமா, அப்படிலாம் செய்யக்கூடாதா, சாதாரணமாக செய்யலாமே தேவை, அந்த பேதனம்னு போட்டு பேதனம் பேதனாய பேதனாயன்னு 2 முறை சொல்லிட்டு சரியாக போடணும்லாம் சொல்லியிருக்கிறார் ஒருத்தர். மனசுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் பாவம் அவருக்கு. சரிங்க, அப்புறம் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னாக்கா, மாந்திரிகத்தினுடைய திரவுகோல் அப்படின்னு சொல்லுவாங்க, அஷ்டகன்ம திரவக்கோல்னுவாங்க. அஷ்டகன்ம திரவுகோல்னு கேட்டிங்கன்னாக்கா, முதல்ல நான் வந்து உங்களுக்கு நிறைய முறை வந்து நிறைய சொல்லியிருக்கிறேன், மாற்றி மாற்றி இதையே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசு கஷ்டப்படாதீங்க. அகத்தியர் பஞ்சாட்சரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு தனிப்பட்ட முறையில் ஐந்து ஐந்து வந்து அது வந்து ஒரு ஆறு கோணமாக வந்து அது ஒரு தனி சக்கரமாக வருது. அதையும் நம்ம பார்த்து நம்ம பொறுமையாக உங்களுக்கு கற்றுத்தரேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருந்தால் போர் அடிச்சிடும். இது வந்து முன்னுருப்பமாக பார்த்து செய்ய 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 தேட தேட உங்களுக்கு கரெக்டாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரிங்க, அஷ்ட கர்ம திறவுகோல் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா மாந்திரிகர் ஒவ்வொருத்தருக்கும் எல்லா தொழில் செய்கிறவங்களுக்கும் இது தேவையானது தான். முக்கியமாக கேட்டிங்கன்னாக்கா அகம்பாவம், ஆணவம், தான் என்ற கர்வம், மற்றவங்களை வந்து எதிர்த்து பேசுறது, மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசுறது, மனசு புண்படுற மாதிரி பேசக்கூடாதுன்றது நம்ம சொல்லியிருக்கிறோம். எதையுமே வந்து கேட்டிங்கன்னாக்கா சித்தனாக இருந்தாலும் புத்தனாக இருந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி நமக்கு முக்கியமாக இருந்தால் தான் எதையுமே வெற்றி பெற முடியும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா அஷ்டகர்ம திறவுகோல் என்ன கேட்டிங்கன்னா நம்மளுடைய மனதையும் அடக்கிறதுக்கு உண்டான மாந்திரீகத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான வழியை நான் சொல்லி விட்டுறேன், அதையும் கொஞ்சம் கேட்டு மனசார வச்சுக்குங்க. சரிங்களா? மாறணும்னு சொன்னோம்னாக்கா தன்னுடைய அவகுணங்களை, அதை கேட்டிங்கன்னா நம்மளுடைய கெட்ட எண்ணங்களை வந்து மறிக்க செய்வது வந்து மாந்திரிகம் கற்றுக்கொண்டு பிரயோகம் படுத்தக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் மாரணம் என்பது அவகுணங்களை வந்து மறிக்க செய்வது மாரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வேதனம் என்பது வந்து கேட்டிங்கன்னாக்கா தன்னுடைய கெட்ட குணங்களை, வேதனம்ன்றது வந்து தன்னுடைய கெட்ட குணங்களை மாற்றி நல்குணமாக்குதல், அதுதான் வந்து கேட்டிங்கன்னாக்கா வேதனம். உச்சாடனம் என்றால், உச்சாடனம்ன்றது வந்து தன்னிடம் உறங்கி கொண்டிருக்கும் ஆத்மா சக்தியை அதை எழுப்புறது. அதாவது நம்மளிடம் வந்து உறங்கி கிடக்கிற ஆத்மா சக்தி. ஆமாம், நானே தூங்கினுக்கிறேன், என்கிட்ட வந்து இன்னொரு ஆத்மா சக்தி தூங்கினுக்குதுன்னா தூங்கின்னு தான் இருக்குது, உண்மைதான். அறிவு வேற, ஆத்மா வேற. அறிவு சொல்லாமல் ஆத்மா கேட்காது, ஆத்மா சொல்லாத அறிவு கேட்கவே கேட்காது. அதனால தான் உயிரை வந்து சூரிய பகவானாகவும் உடலை வந்து சந்திர பகவான் வச்சுருக்காங்க. உடலுக்கு வந்து நல்லா பாருங்கள், உடலுக்கு வந்து கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாத படுத்தாங்கன்னாக்கா ஆளே இறங்கி போயிட்டேடா, ஆளை குறைஞ்சி போயிட்டேடா, ஆளை வத்தி போயிட்டேன்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே தலை பாருங்கள், நீங்கள் தலை ஒரு மனுஷனுக்கு வந்து உயிர் காக்க, உயிரை வந்து முக்கியமாக கையை காலை வெட்டி போட்டால் கூட பரவாயில்ல, நல்லா இருப்பாங்க. தலையை வெட்டினா எல்லாம் செத்து தான் போயிடுவாங்க. அதனால வந்து தலை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுருங்குது, முகத்தில் வந்து கருவளையம் விழுதுனாக்கா மாந்திரிகத்தில் முழுமையாக பாதிக்கப்பட்டு மாரணம் வரைக்கும் போயிருக்காங்கன்றது அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த உச்சாடனத்தை பற்றி நம்ம சொல்லிட்டோம். உச்சாடனத்தை பற்றி நம்ம சொல்கிறோம். அதாவது தன்னிடம் உறங்கி கிடக்கும் ஆத்ம சக்தியை விழிப்பித்தல், அதை விழிப்பிக்கிறது தான் அது பேர். ஆக்ரோஷனம் என்றால் என்ன? மனதை தன்வசமாக அழைத்தல், வசிய, அதாவது கேட்டீங்கன்னாக்கா ஆக்ரோஷனம்.
நம்மளுடைய மனசை நாமளே வந்து நமக்கு கட்டுப்பட வைக்கணும். நம்மளை மீறி வந்து காமம், குரோதம், விரோதம், ஆசை, பாசம் இதுங்களெல்லாம் வந்து விலக்கி நிற்க வைக்கிறதுக்காக இது இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஆக்கர்ஷணத்தில் வந்து நமக்கு கட்டுப்பட வைக்கணும் முதல்ல. அதை செஞ்சுறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அடுத்து அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வசியம், மனதை வந்து தன்வசப்படுத்தல். மோகனன்றது வந்துனாக்கா அது வந்து மனிதனுடைய அது அறிவின் மீது, அதாவது கேட்டிங்கன்னாக்கா வசியம் என்பது வந்து நம்மளுடைய அறிவையும் நம்மளுடைய அறிவுக்கு அதிகமான ஒரு நம்பிக்கையையும் நமக்கே வந்து அதை வந்து வசியப்படுத்தி வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு தான் பிரயோகம் பண்ணணும். வசியம்னா என்ன? ஒரு பொண்ணை வசியம் பண்ணுறது, ஒரு ஆணை வசியம் பண்ணுறதுன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் செஞ்சுக்கணும், புரியுதுங்களா? ஸ்தம்பனன்றது வந்து மனதை அதாவது அசையாமல், அதாவது கேட்டிங்கன்னா நம்மளுடைய மனசு வந்து கெட்டதையும் மற்றதையும் வந்து யோசிக்காமல் ஒரு மூச்சாக முயற்சி பண்ணிக்கிட்டு போயிட்டு வெற்றி பெறத்துக்காக உண்டான ஒரு நிலைப்படுத்தல் பேர் தான் இதுக்கு வந்து ஸ்தம்பனம். அதை ஸ்தம்பிக்க வச்சு நிற்க வைக்கிறது. இந்த வந்து 8 வகையான மாந்திரீகத்தையும் நமக்கு முதல்ல வந்து போதிச்சு நம்ம வந்து அது கண்ட்ரோலுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே வசியமாகும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இதை முதல்ல வந்து உங்களுக்கு நான் சொல்கிறது வந்து லேட் ஆகிடுச்சு. இதுவும் வீடியோ வந்து நீளம்தான், இதை கொஞ்சம் பார்த்து கரெக்டாக தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி கேட்டிங்கன்னா நம்மளுடைய 200 பதிவில் வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த சக்கரத்தை வந்து நான் ஒரு பேப்பர்லேயே எழுதி போட்டு பீஜத்தெல்லாம் போட்டிருப்பேன். அந்த பீஜத்தை வந்து மாற்றி எழுதுறது எப்படின்னு அதை கொஞ்சம் தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக புரியறதுக்கு ஆரம்பிக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா கற்றது கையளவு, கல்லாதது கடலளவுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இது வரைக்கும் எப்படி கற்றுக்கினீங்களா எனக்கு தெரியாது, மூச்சு வாங்குது எனக்கு. இதுக்கப்புறம் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையிலையும் இந்த பஞ்சாட்சரத்தின் உதவியாலும் 6 கோணம் வந்து குறுக்காலையும் 6 கோணம் நேராகவும் கிழிச்சு நீங்கள் எழுதக்கூடிய அந்த பீஜத்தங்களை மாற்றி போடுறது, அதுக்கப்புறம் எங்கெங்கே வைக்கணும்னு சொல்லியிருக்கிறேன், மயானத்துலேயும் எங்கெல்லாம் வைக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். தெளிவாக கேளுங்க, அமைதியாக கேளுங்க, கூச்சல் எதுவும் இல்லாமல் பொறுமையாக கேளுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சக்கரத்தை போடும்போது எனக்குன்னு தனியாக வந்து நான் வீட்டு வாடகை கட்ட முடியாமல் பல வருஷமெல்லாம் வந்து வீட்டு வாடகையில் மாதத்துக்கு 2000 ரூபாய் கட்ட முடியாத அவஸ்தைப்பட்டிருக்கிறேன் நான், புரியுதுங்களா? அப்படியே நேரம் வந்து குபின்னு கொட்டிடுறது இல்லை பணமாக எல்லாமே. தனிமையில் சிந்திக்கணும், தனிமையில் உக்காந்து யாருடைய இதுவும் இல்லாமல் இதெல்லாம் உத்து பார்த்தா தான் நல்லா கண்ணுக்கு தெரியும். அதை கேட்டிங்கன்னா உன் உள்ளங்கையில் இருக்கிற ரேகையவே நீ ஒரு நிமிஷம் பார்க்கறதில்ல, அதுதான் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணாக்கா அது செஞ்சுட்டா நல்லாயிடுமா, இது செஞ்சுட்டா நல்லாயிடுமா, எது செஞ்சால் நல்லா ஆகிடுறது, எவ்வளவோ தெளிவாகவும் பொறுமையாகவும் நல்லா வந்து வார்த்தைகளை வந்து மிஸ் பண்ணாமல் 1 2 மிஸ் ஆகும், அதை எல்லாமே செய்துட்டு எனக்கு ஒரு கர்வமெல்லாம் இருக்கக்கூடாது. நானும் உங்களை மாதிரி ஒரு மனுஷன்தான், உங்களை மாதிரி நானும் ஒரு நாளைக்கு மண்ணுக்குள்ளே போய் சேர போகிற ஒரு ஜீவன் தான், புரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது வந்து என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் பொறுமையாக கேளுங்க. நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே ஊரெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் தனிமையில் உக்காந்து இதை பாருங்கள், கேளுங்க. ஒரு ஹெட்ஃபோன் மாதிரி வச்சுட்டு செய்யுங்க, இல்லை நீங்கள் செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும், சரிங்களா? எல்லாமே தேடி ஓடிக்கிட்டே இருந்தாக்கா காலும் வலிக்கும் கையும் வலிக்கும், எதுவுமே நன்மை நடக்காது. நீங்கள் தேடிக்கிட்டு ஓடுறதை விட்டுட்டு நீங்கள் செய்கிறதுக்கு உண்டான செயல்திறனுக்காக உண்டான வழியை மட்டும் செய்யுங்க, உங்களுக்கு எல்லாமே நல்ல நடிக்கும். சரிங்களா? அதே மாதிரி இது வந்து சொல்லியிருக்கிறோம் பாருங்கள், பார்த்து கரெக்டாக செய்துக்குங்க. செய்து நீங்களும் வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சு வாங்க. நல்லபடியாக வந்து 100ன்றது 1000, 1000ன்றது லட்சம் பேருக்கு நல்லது செய்யுங்க. எல்லோருக்கும் நல்லது செய்யணுன்ற ஒரு எண்ணத்தோடு செய்யுங்க. நீங்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும். நான் வந்து உங்களுக்கு நான் போட்டிருக்கிற இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.